பிரதர், ஆடு வளர்க்கலான்னு இருக்கேன்.
ப்ரோ நல்ல விஷயம் ப்ரோ, தாராளமாக வளங்க.
நான் யூடியூப் பார்த்தேன். இந்த ஆடு வளர்ப்பில் 2000 3000 லாபம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பேசாமல் பார்த்தா ஒரு மாதத்துக்கே 1 லட்ச ரூபா கிடச்சிரும் போல். பேசாமல் நான் வேலையை விட்டு ஆடு வளர்ப்புல இறங்கிடலாமா?
பிரதர் இதுக்காக நீங்கள் வேலையெல்லாம் விட வேணாம். பார்ட் டைமாகவே ஆடு இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்கலாம். ஆனால் 2000 3000லாம் கிடைக்காது பிரதர். என்ன கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 50 ஆடு வளர்த்தா உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குங்கிறத கிளியராக எழுதி வச்சுருக்கேன். இதான் வந்து பிஆர் ஃபீட்ஸோட யூனிட் எக்கனாமிக்ஸ். இப்போ நீங்கள் 50 ஆடு வாங்குனீங்கன்னா ஒரு ஆடு 6750 ரூபா, 480 ரூபா உயிரடை கணக்கு பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு 3,37,000 ரூபா வரும். டிரான்ஸ்போர்ட் ஒரு 10,000, ஃபீட் காஸ்ட் ஒரு 1,05,000 ரூபா, சப்ளிமெண்ட்ஸு, டிவார்மிங், மெடிசின், பூச்சி மருந்து ப்ளஸ் வந்து எல்லாமே சேர்த்தாலுமே வந்து உங்களுக்கு மொத்தமே ஒரு 4,73,260 ரூபா தான் ஆகும். இப்போ நீங்கள் 100 நாள் வளர்த்தீங்கன்னா பிஆர் ஆர்ஜிஎஃப் மட்டும் கொடுத்து வளர்க்குறப்போ வந்து 15 கிலோலேருந்து 18 கிலோ வரைக்கும் வெயிட் ஏறும். இப்போ நம்ம 15 கிலோன்னு பார்த்தாலுமே 50 ஆட்டில் ஒரு ஆடு இறந்துருச்சுன்னு கணக்கு பண்ணால் கூட 49 ஆடுக்கு 30 கிலோனா 1470 கிலோ வருது. கணக்கு பண்ணிங்கன்னா 5,51,250 ரூபா கிடைக்குது. இது வந்து நீங்கள் இதில் வந்து ப்ராஃபிட்டை கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 77,990 ரூபா தான் கிடைக்கும். நல்ல ரேட்டு வச்சுச்சுன்னா ப்ளஸ் வந்து ஒரு 28,000 ரூபா 1 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். உங்களோட மந்த்லி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 25,000 to 30,000, 35,000 வரைக்கும் தான் கிடைக்கும். ஒரு ஆட்டுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1,550 ரூபாயிலேருந்து 2,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஆக மொத்தம் ஒரு ஆட்டுக்கு 500 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கிடைக்குங்க. இதுதான் வந்து கேரண்டீடான கிரவுண்ட் ரியாலிட்டி. இப்போ தெரியுதா ப்ரோ, ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 500 ரூபா டு 700 ரூபா தான் கிடைக்கும். இதுக்காக நீங்கள் வேலை ஒன்றுன்னு அவசியம் இல்லை. காலைல ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் பார்க்குறது மூலியமாக வந்து இந்த ப்ராஃபிட்டை நீங்கள் இது பண்ணலாம். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ யூடியூப்ல இருக்குது, மறக்காமல் செக் பண்ணிங்க.